எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோல நவம்பர் 5, 2025 அன்னைக்கு பிசினஸ் நியூஸ் பேப்பர்ஸ்ல வந்த முக்கியமான பொருளாதாரம் மற்றும் முதலீடு சார்ந்த செய்திகளோட ஒரு சம்மரி தான் பார்க்க போறோம். இன்னைக்கு இந்தியால Stockmarket வந்து ஹாலிடே. குருநானக் ஜெயந்தியை முன்னிட்டு சென்செக்ஸ், நிஃப்டி ரெண்டுமே வந்து இன்னைக்கு ஓப்பன் ஆகல. அதே சமயத்துல நேத்து நைட் இன்டர்நேஷனல் மார்க்கெட்ல நிறைய டெவலப்மெண்ட்ஸ் நடந்திருக்கு. அது என்ன அப்படிங்கிறத தான் நாம வந்து பார்க்க போறோம். நேத்து ரொம்ப நாள் கழிச்சு அக்ராஸ் அசட்ஸ் செல் ஆஃப் வந்து பயங்கரமா நடந்திருக்கு. அமெரிக்கால Nasdaq வந்து 2% கிட்ட கரெக்டா இருந்தது. S&P 500 வந்து 1.17% வந்து கரெக்டா இருந்தது. அது மட்டும் இல்லாம யூஎஸோட கவர்மெண்ட் வந்து ஷட் டவுன்ல இருக்கு. அந்த ஷட் டவுன் வரலாறுல இல்லாத அளவுக்கு 35 நாளைக்கு மேல தொடர்ந்து போயிட்டு இருக்கே இருக்கு. ஸோ அதனால அடுத்தடுத்து ஜாப் டேட்டாவோ எக்கானமிக் டேட்டாவோ வராது. அதனால ஃபெட் வந்து என்ன பண்ணும் அப்படிங்கிற அந்த கொஷினும் வந்து மார்க்கெட்ல எழும்ப ஆரம்பிச்சிருச்சு. அது மட்டும் இல்லாம ட்ரம்ப் வந்து பிளாக்வெல் சிப் அதை வந்து சைனாக்கு நான் வந்து எக்ஸ்போர்ட் பண்றதுக்கு பேன் பண்றேன் அப்படிங்கிற மாதிரி வந்து கன்ஃபார்ம் பண்ணியிருந்தாரு. ஸோ அந்த நியூஸ்க்கு அப்புறம் Nvidiaவும் 2ல இருந்து 4% வந்து கரெக்ட் ஆயிருக்கு. அது மட்டும் இல்லாம வால் ஸ்ட்ரீட்ல இருக்கிற எல்லா பெரிய கம்பெனியோட சிஇஓஸுமே என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ஒட்டுமொத்தமா மார்க்கெட்டே பயங்கரமான வேல்யூவேஷன்ல இருக்கு. ஒரு 10ல இருந்து 15% கரெக்ட் ஆகிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் வந்து நல்லாவே இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி அமெரிக்கால ஷார்ட் பண்றது அப்படிங்கிறது பெருசா நடக்கிற ஒரு விஷயம். மார்க்கெட் வந்து கீழே விழும் அப்படிங்கிறதுக்கு பெருசா வந்து ஷார்ட் பண்ணி அதுல இன்வெஸ்ட் பண்ணுவாங்க. அப்படி பண்றதுல ஃபேமஸான ஒரு ஆள் வந்து மைக்கேல் பெரி. இவரை வச்சுதான் பிக் ஷார்ட் அப்படிங்கிற ஒரு பிலிமே வந்து எடுத்திருப்பாங்க. நெட்ஃபிளிக்ஸ் இருக்கும்னு நினைக்கிறேன். அதை பத்தி புரிஞ்சுக்கணும் அப்படின்னா அதை செக் பண்ணி பாருங்க. இப்போ அந்த மைக்கேல் பெரி என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, ஏஐ அப்படிங்கிறது கிட்டத்தட்ட பபுள் மாதிரி வந்து ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு Nvidia and Palantir இந்த ரெண்டு கம்பெனியும் வந்து கரெக்ட் ஆகும் அப்படின்னு அவர் வந்து ஷார்ட் பண்ணியிருக்காரு. இந்த Palantir மேல மட்டுமே அவரு $912 மில்லியன் வந்து பெட் கட்டியிருக்காரு. இந்த மாதிரி வந்து Palantir வந்து கரெக்ட் ஆகும் அப்படின்னு. இந்த ஷேரோட ரிசல்ட்ஸ் வந்து வந்திருந்தது. ஏர்னிங்ஸ் வந்து மார்க்கெட் எக்ஸ்பெக்ட் பண்ணது நல்லா இருந்தாலுமே 9% வந்து மார்க்கெட் வந்து கிராஷ் ஆயிருந்தது. அதுக்கு முக்கியமான காரணம் இந்த கம்பெனியோட பிஇ ரேஷியோ அப்படிங்கிறது 640 இருக்கு. இந்த கம்பெனி கடந்த ஒரு வருஷத்துல மட்டுமே 273% வந்து மேலே ஏற கம்பெனி. Nvidiaவும் கிட்டத்தட்ட இதே மாதிரி தான். ஸோ இந்த ரெண்டு கம்பெனியுமே ஏஐ பபுள் இருக்கு, இந்த பபுள் வந்து பெஸ்ட் ஆயிடும் அப்படின்னு சொல்லி இவர் வந்து சொல்லியிருக்காரு. ஸோ இதனாலதான் வந்து இந்த ரெண்டு கம்பெனிஸோட ஷேர்ஸ் வந்து நேற்று கரெக்டா இருந்தது. அது மட்டும் இல்லாம Tesla ல ஒரு பெரிய டெவலப்மெண்ட் நடந்திருக்கு. Tesla வோட ஓனரான Elonmusk வந்து என்ன சொல்லியிருந்தாருன்னா, $1 ட்ரில்லியன் வந்து எனக்கு பே வேணும் அப்படிங்கிற மாதிரி கேட்டிருந்தாரு. இந்த இஷ்யூ வந்து 2-3 குவார்டரா போயிட்டு இருக்கு. இப்போ Tesla ல ஏழாவது பெரிய ஷேர் ஹோல்டரா இருக்கிற நார்வேவோட வெல்த் ஃபண்ட் வந்து அந்த டீலை வந்து அப்போஸ் பண்ணியிருக்காங்க. இந்த நியூஸ்க்கு அப்புறம் Tesla ஷேருமே நேற்று 4.6% வந்து கரெக்டா இருந்தது. இந்த பக்கம் ஷேர் மார்க்கெட் கரெக்டா இருந்தது. அதே சமயத்துல நேற்று Bitcoin பயங்கரமா கரெக்டா இருந்தது. டிஃப்ரெண்ட் Bitcoins இருக்கு, அது எல்லாமே பயங்கரமா கிராஷ் ஆயிருந்தது. அதுல ஃபேமஸா இருக்கிற அந்த Bitcoin வந்து $1,00,000 பிரேக் பண்ணி $99,000 கிட்ட வந்து போயிடுச்சு. அதே சமயத்துல இந்த பக்கம் Gold அப்படின்னு பார்த்தோம்னா கோல்டுமே நேற்று 1% வந்து ஸ்லிப் ஆயிருக்கு. Dollar வந்து கொஞ்சம் ஸ்ட்ரென்தன் ஆயிருக்கு. Dollar இண்டெக்ஸ் அப்படின்னு ஒன்று இருக்கு. உலகத்தில் இருக்க எல்லா கரன்சிக்கு எதிராகவும் டாலரோட வேல்யூ வச்சு அதை கால்குலேட் பண்ணுவாங்க. அது வந்து 100 பாயிண்ட்டுக்கு மேல வந்து ஏறி போயிருக்கு. ஸோ அதனால Gold வந்து 1% கரெக்ட் ஆகி இன்டர்நேஷனல் மார்க்கெட்லயே $4,000 பிரீச் பண்ணி $3,970 கிட்ட வந்து ட்ரேட் ஆயிட்டு இருந்தது. இந்தியாவிலையும் 22 கேரட் Gold வந்து 70 ரூபா வந்து ஒரு கிராமுக்கு குறைஞ்சு 11,180 ரூபாய் வந்து சேல் பண்ணிருக்காங்க. அடுத்து இந்தியால ஒரு டெவலப்மெண்ட் நடந்திருக்கு. அது என்ன அப்படின்னா, ஒரு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி செபி வந்து சென்செக்ஸ் நிஃப்டி இதோட வீக்லி எக்ஸ்பைரி வந்து கேன்சல் பண்ண போறாங்க அப்படிங்கிற மாதிரி நியூஸ் வந்துட்டு இருந்தது. ஆனா இப்ப போன வாரத்துல செபி வந்து என்ன சொல்லிட்டாங்கன்னா, அது அந்த மாதிரி நாங்க பண்ண போறதில்ல, வீக்லி எக்ஸ்பைரி வந்து அங்கதான் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இது நடந்துட்டு இருந்த இதே டைம்ல புரோக்கர்ஸ் அசோசியேஷன் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இதுக்கு முன்னாடி நிஃப்டி பேங்க்குக்கும் வந்து வீக்லி எக்ஸ்பைரி இருந்தது, அதை வந்து ரீகால் பண்ணும் அப்படிங்கிற மாதிரி செபிட்ட வந்து கேட்டிருக்காங்க. ஆல்ரெடி ரீட்டைலர்ஸ் எல்லாருமே நிஃப்டி அண்ட் சென்செக்ஸ் இது ரெண்டுலையுமே ட்ரேட் பண்ணி இந்த F&Oல பயங்கரமா காசு விடுறாங்கன்னு தான் வந்து செபி வந்து இதை கேன்சல் பண்ணலாமா அப்படிங்கிற மாதிரி டாக் வந்து போயிட்டு இருந்தது. இப்போ திரும்ப பேங்க் நிஃப்டிலையும் வந்து எக்ஸ்பைரியை தூக்கி எக்ஸ்பைரியை கொண்டு வந்துட்டாங்க அப்படின்னா இதோட எஃபெக்ட் அப்படிங்கிறது ரீட்டைலர்ஸ்க்கு தான் வந்து பயங்கரமா இருக்கும். அடுத்து அமெரிக்கால இந்த அளவுக்கு கலவரம் நடந்துட்டு இருக்கிற இதே சமயத்துல இன்னொரு அப்டேட் என்ன வந்திருக்கு அப்படின்னா, இன்வெஸ்டர்ஸ்லயே ஒரு பெரிய இன்வெஸ்டரா கருதப்படுற வாரன் பஃபட்டோட அந்த பெர்க்ஷயர் ஹாத்வே வந்து கேஷை கையில வச்சுக்கிட்டே இருக்காங்க. அவங்க எந்த ஷேருமே பெருசா வாங்கல, அவங்க ஷேரையும் பைபேக் பண்ணல. $382 பில்லியன் வந்து அவங்க கேஷை விட்டு கையில வச்சிருக்காங்க. ஸோ வாரன் பஃபட்டுமே வந்து மார்க்கெட்ல இப்போதைக்கு எதுவும் வேல்யூவேஷன்ல இல்ல அப்படிங்கிற மாதிரி ஒரு மூட்ல தான் இருக்காரு அப்படிங்கிற மாதிரி தான் வந்து நமக்கு தெரியுது. அடுத்து பிசினஸ் ஸ்டாண்டர்ட்ல ஒரு ஆர்டிகல் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, Healthinsurance பத்தி ஒரு ஆர்டிகல் எழுதியிருக்காங்க. அதுல நாம கம்பெனில வேலை பார்க்குறோம், இல்ல வெளியே ஒரு Healthinsurance போடுறோம், எப்படி பண்ணாலுமே அந்த ஒட்டுமொத்தமா ஒரு குறிப்பிட்ட சம்முக்கு தான் வந்து நம்ம போட்டிருப்போம். ஒரு ஃபேமிலிக்குன்னு போறோம்னா 10 லட்சம் அந்த மாதிரி போட்டிருப்போம். இப்ப வரைக்கும் உங்ககிட்ட Healthinsurance இல்லைன்னா முடிஞ்ச அளவுக்கு ஒரு Healthinsurance ஒரு ஃபேமிலிக்கு அப்படின்னு போட்டு வச்சுக்க ட்ரை பண்ணுங்க. அதே மாதிரி நாம போடுற அந்த சம்மை 2-3 வருஷத்துக்கு ஒருக்க ரிவ்யூ பண்ணி அந்த கவரேஜை வந்து இன்க்ரீஸ் பண்ண ட்ரை பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி இந்த ஆர்டிக்கல்ல சொல்லியிருக்காங்க. ஏன்னா இந்தியாவில மெடிக்கல் இன்ஃபிளேஷன் அப்படிங்கிறது 12ல இருந்து 15% இருக்கு. ஸோ வருஷம் வருஷம் ஒரு ஆப்ரேஷனோட பிரைஸ் அப்படிங்கிறது இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்கிறதுனால கவரேஜையும் வந்து இன்க்ரீஸ் பண்ணிக்கிறது அப்படிங்கிறது லாங் டேர்ம்ல நமக்கு வந்து ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி இந்த ஆர்டிக்கல்ல சொல்லியிருக்காங்க. அடுத்து லென்ஸ்கார்ட் IPO சப்ஸ்கிரிப்ஷன்லாம் முடிஞ்சிருச்சு. நாம நம்ம பழைய வீடியோல சொல்லியிருப்போம், இந்த IPO வந்து பயங்கர வேல்யூவேஷன்ல வருது, இதை வந்து நம்ம அப்ளை பண்ண போறது இல்லை அப்படின்னு. ஆனா பயங்கரமா வந்து இந்த ஐபிஓல காசை கொட்டியிருக்காங்க. 1.1 ட்ரில்லியன் ருபீஸ்க்கு வந்து ஆஃபர்ஸ் வந்திருக்கு. அதுலயும் QIB சைட்ல இருந்து பார்த்தீங்கன்னா 40 டைம்ஸ் வந்து சப்ஸ்கிரிப்ஷன் நடந்திருக்கு. ரீட்டைலர்ஸ் வந்து 7.56 டைம்ஸ் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்காங்க. ஸோ மியூச்சுவல் ஃபண்ட்ஸ், பேங்க்ஸ் இந்த மாதிரி கம்பெனிஸ் எல்லாருமே இந்த மாதிரி ஐபிஓல வந்து ரீட்டைலர்ஸோட பணத்தை போட்டு அதை வச்சு விளையாடுறாங்க அப்படிங்கிறத இதுல இருந்து நமக்கு தெரியுது. ப்ரொமோட்டர் வந்து இதுல சேல் பண்ணியிருந்தாங்க. ஸோ ப்ரொமோட்டருக்கு இந்த காசு வந்து அழகா போயிடும். அடுத்து டாடா ட்ரஸ்ட்ல வந்து அந்த இஷ்யூ போயிட்டு இருந்தது. Mehlimistry வந்து இப்ப என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, நான் இந்த கான்ட்ரவர்சில இருந்து என் பண்ணிக்கிறேன், நான் வந்து டாடா ட்ரஸ்ட்ல இனிமேல் இருக்கிறதுக்கு விரும்பல அப்படிங்கிற மாதிரி நோட் கொடுத்துட்டு இந்த கான்ட்ரவர்சில இருந்து அவர் வெளியே வந்துட்டாரு. ஸோ இதுக்கப்புறம் டாடா ட்ரஸ்ட்ல எந்த பிரச்சனையும் இருக்காது, நியல் டாடா சேர்மன் ஆகி இந்த ட்ரஸ்டோட பிசினஸ் அப்படிங்கிறது நார்மலா நடக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அடுத்து ஹூண்டாயோட சிஓ என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, ஜிஎஸ்டி ரேட் கட்டுக்கு அப்புறம் எங்களுக்கு ஸ்மால் கார் சேலை விட எஸ்யூவி சேல்ஸ் வந்து பிக்கப் ஆயிருக்கு அப்படிங்கிற மாதிரி அப்டேட் பண்ணியிருக்காரு. நாம நேற்று நியூஸ்ல பார்த்தோம், மாருதி சுசுகியோட ரிசல்ட்ஸ் வந்து நல்லா வந்ததுக்கான முக்கியமான காரணமே அவங்களோட ஸ்மால் கார் சேல்ஸ் வந்து இந்த ஜிஎஸ்டி கட்னால இன்க்ரீஸ் ஆனது அப்படிங்கிறது தான். ஸோ ஹூண்டால வந்து அது அப்படியே ஃபிளிப் ஆகி நடந்திருக்கு. அடுத்து எஸ்பிஐ ஒரு பெரிய பேங்க், அவங்க வந்து அவங்களோட ரிசல்ட்ஸ் கொடுத்துருக்காங்க. நெட் ப்ராஃபிட் வந்து இயர் ஆன் இயர் 10% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதுக்கு முக்கியமான காரணம் எஸ் பேங்க்ல அவங்களோட ஸ்டேக் வந்து அவங்க சேல் பண்ணியிருந்தாங்க. ஸோ அந்த அதர் இன்கம் வந்து அவங்களுக்கு ப்ராஃபிட் வந்து அப் பண்றதுக்கு யூஸ் பண்ணியிருக்காங்க, யூஸ் ஆயிருக்கு. அதே மாதிரி அவங்களோட டோட்டல் பிசினஸ் வந்து 100 ட்ரில்லியன் ருபீஸ் வந்து தாண்டி இருக்கு. அதே மாதிரி ஆர்பிஐ ரீஃபார்ம்ஸ்னாலையும் அடுத்தடுத்து வரப்போற ரேட் கட்னாலையும் லோன் குரோத் வந்து 12ல இருந்து 14% இருக்கும் அடுத்த ஃபினான்சியல் 26 ஃபுல்லா அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்லியிருக்காங்க. அடுத்து Indianhotels வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, டிசம்பர் குவார்டர்ல வெட்டிங்ஸும் இந்த மாதிரி மீட்டிங்ஸ், கான்ஃபரன்ஸ் இந்த மாதிரி விஷயங்கள் நிறைய இருக்கிறதுனால 10% குரோத் வந்து இருக்கும் அப்படிங்கிற மாதிரி அவங்க வந்து எக்ஸ்பெக்ட் பண்றோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து ஏர்லைன் இண்டஸ்ட்ரியில ஒரு அப்டேட். Indigo வந்து போன குவார்டர் தான் முதல் முறையா ப்ராஃபிட் வந்து பண்ணியிருக்காங்க. இப்போ திரும்ப அவங்க லாஸ் வந்து புக் பண்ணியிருக்காங்க. 161% வந்து லாஸ் வந்து வைடன் ஆயிருக்கு இயர் ஆன் இயர் கம்பேர் பண்ணும்போது. அடுத்து சாட் ஜிபிடி வந்து இந்தியாவில் இருக்கிற யூசர்ஸ்க்கு 1 இயர் ஃப்ரீ வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் வந்து உங்களோட கார்டு டீட்டெயில்ஸ் போட்டு அதை எனேபிள் பண்ணிட்டீங்க அப்படின்னா 1 இயருக்கு நீங்கள் சாட் ஜிபிடியை ஃப்ரீயாக வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்து இதே செக்டர்ல ஓப்பன் ஏஐயும் வந்து இந்தியாவில் அவங்களோட ப்ராடக்ட் வந்து லான்ச் பண்ணியிருக்காங்க, InQA அப்படின்னு சொல்லி. அது மட்டும் இல்லாமல் அது இந்தியன் லாங்குவேஜ், கல்ச்சர் இதெல்லாத்தையும் ஃபாலோ பண்ற மாதிரி ஒரு சர்ச் இன்ஜினா இருக்கும் அந்த ஓப்பன் ஏஐ அப்படிங்கிற மாதிரி அவங்க வந்து சொல்லியிருக்காங்க. அடுத்து எல்ஜி இந்தியா வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, அவங்களோட எலக்ட்ரானிக் மிஷினரியில மேக் இன் இந்தியா புஷ்ஷை வந்து நாங்கள் பண்ண போறோம். ஸோ லோக்கலாகவே நாங்கள் வந்து இங்கே சேல் பண்ற ப்ராடக்ட்ஸ் வந்து மேனுஃபேக்சர் பண்ண போறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து நம்ம இந்த ரிசல்ட்ஸ், இந்த குவார்டர் ரிசல்ட்ஸ்ல ஆட்டோமொபைல் கம்பெனிஸ் எல்லாமே நல்லா பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கிறத வரிசையா பார்த்துட்டு இருக்கோம். இதுல மகேந்திரா அண்ட் மகேந்திராவும் அவங்களோட ரிசல்ட்ஸ் வந்து நல்லாவே வந்திருக்கு. அதுக்கு முக்கியமான காரணம் டிராக்டர் சேல்ஸ் அவங்களுக்கு சூப்பரா இருந்திருக்கு. அதனால அவங்களோட ப்ராஃபிட் ஆஃப்டர் டேக்ஸ் வந்து 16% வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே மாதிரி Tatapower வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, பூனேல இருக்கிற ஹைட்ரோ பவர் ப்ராஜெக்ட்ல 11,000 கோடி வந்து நாங்கள் இன்வெஸ்ட் பண்ண போறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அடுத்து நம்ம ஒரு 10 நாளைக்கு முன்னாடி இருந்த வீடியோல பார்த்திருந்தோம், டிவிஎஸ் மோட்டார் வந்து மிலன் இடத்துல நடக்கிற ஒரு ஷோல வந்து அவங்களோட புது நார்டன் சூப்பர் பைக்ஸ் வந்து லான்ச் பண்ண போறாங்க. இது அடுத்த வருஷம் இந்தியாவில வந்து லான்ச் ஆகும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஸோ அதே மாதிரி 4 புது நார்டன் பைக்ஸை வந்து டிவிஎஸ் மோட்டார் லான்ச் பண்ணிட்டாங்க. அடுத்து இந்த ஏஜிஆர் ரிலேட்டடான நியூஸ், அது என்ன அப்படின்னா, சுப்ரீம் கோர்ட் வந்து என்ன சொல்லிட்டாங்கன்னா, நாங்க கொடுத்திருக்கிற அந்த ஏஜிஆர் சம்பந்தப்பட்ட ஆர்டர்ஸ் எல்லாமே வோடாஃபோன் இந்தியாவுக்கு மட்டும்தான் பொருந்தும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. ஸோ இதுக்கப்புறம் Airtel சொல்லியிருக்காங்கன்னா, எங்களுக்கு இருக்கிற இந்த ஏஜிஆர்ல ரிலீஃப் கேட்டு நாங்களும் வந்து டெலிகாம் மினிஸ்ட்ரியை போய் செக் பண்ண போறோம் அப்படிங்கிற மாதிரி Airtel சைட்ல வந்து அப்டேட் பண்ணியிருக்காங்க. அடுத்து இந்த ரேரத் மேக்னஸ், இந்த ரேரத் மேக்னஸ்ல சைனாவோட அந்த ஹேண்டை வந்து கொஞ்சம் குறைக்கிறதுக்காக யூஎஸ் வந்து எங்கெல்லாம் வந்து இன்வெஸ்ட் பண்ண முடியுமோ அதெல்லாம் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம முன்னாடியே பார்த்திருந்தோம், ஆஸ்திரேலியால இந்த மாதிரி ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருந்தாங்க. இப்போ ரீசெண்டா சவுத் கொரியாலேயே வந்து இந்த ரேரத் மேக்னஸ் ரிலேட்டடா யூஎஸ் வந்து இன்வெஸ்ட் பண்ணியிருந்தாங்க. அடுத்து Adani வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அவங்களோட Adani என்டர்பிரைசஸ்ல ரைட்ஸ் இஷ்யூ போட்டு 25,000 கோடி வந்து நாங்க ரைஸ் பண்ண போறோம், அதை வந்து ஏர்போர்ட்ஸ், டேட்டா சென்டர்ஸ் இந்த மாதிரி விஷயங்கள்ல யூஸ் பண்ண போறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அடுத்து G20 இருந்து ஒரு ரிப்போர்ட் வந்திருக்கு. அதுல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்தியாவில் இருக்கிற டாப் 1% பணக்காரர்களோட ஒட்டுமொத்த வெல்த் அப்படிங்கிறது 62% வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கு 2000ல இருந்து கம்பேர் பண்ணும்போது. ஸோ பணக்காரங்க கிட்ட அவங்களோட வெல்த் அப்படிங்கிறது அக்குமுலேட் ஆகிட்டே இருக்கு அப்படிங்கிறத தான் இந்த ரிப்போர்ட்ல இருந்து இவங்க சொல்லியிருக்காங்க. ஸோ இதெல்லாம் தான் இன்னைக்கு பிசினஸ் நியூஸ் பேப்பர்ஸ்ல வந்து முக்கியமான பொருளாதாரம் மற்றும் முதலீடு சார்ந்த செய்திகள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா இந்த வீடியோ லைக் பண்ணுங்க, நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோ உங்களை மீட் பண்றேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.